எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வி தொடங்குகிறேன். தொடர்ந்து திருவாசக முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் ஏனைய வகையிலே திருவாசக பாடல்களை படித்து பொருள் உணர்ந்து ஓதி இறை அருளுக்கு ஆளாக வேண்டுமென்று விழையக்கூடிய ஞான ஞான நாட்டமுடைய அன்பர்களுக்கும் உதவும் வகையான் ஒவ்வொரு பாடலுக்கும் பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே திருவுந்தியார் பதினான்காவது தலைப்பு, அதில் பத்தொம்போது பத்தொன்பதாவது பாடலுக்கு இந்த பகுதியிலே பொருள் விளக்கம் செய்கிறேன். பாடல்: தேரை நிறுத்தி மலையெடுத்தான் சிரம் ஈரைந்தும் இற்றவாறு உந்தீபர இருபதும் இற்றதென்று உந்தீபர என்பது இது எளிமையான பாடல் தான். இது தேரை நிறுத்தி என்றால் ஆகாச தேரில் வருகிறான் யார் என்னன்னா புஷ்பக விமானம் என்ற ஒரு விமானத்திலே பல இடங்களையும் வந்து பார்க்க வேண்டும் என்று வரும்பொழுது அதுக்கு குபேரன், அவனுடைய சகோதரன் குபேரனிடமிருந்து பறித்தது. பறித்தது என்றால் தட்டி பறித்தது என்று சொல்லி அச்சுறுத்தி பறித்த அந்த விமானம், அதை விட்டுவிட்டு தான் அவன் ஓடி விடுகிறான் என்பது அது தனி வரலாறு. அந்த புஷ்பக விமானத்திலே வரும்பொழுது அங்கே கைலை மலை இருக்கிறது வர வழியில், இது என்ன ஒரு மலை இடையிலே இருக்கிறது என்று சொல்லி அதை என்ன செய்கிறான், அப்படியே தூக்கி வேறு இடத்தில் வைத்து விட்டுட்டான். அப்போ எவ்வளோ பெரிய வல்லமை, திருக்கையிலேயே தூக்க தூக்கக்கூடிய வல்லமைன்னா அப்போ ராவனுடைய உருவத்தை இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டும். அந்த இருபது கரத்தையும் கரங் உள்ளே வந்து கோத்து தூக்க முயலும் பண்ணு பண்ணு செய்யும் பொழுது எல்லாமே அஞ்சுகிறார்கள். மலையில் நிறைய ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது. அங்கே இருக்கக்கூடிய பிரம்ம விஷ்ணு இந்திராதி தேவர்கள் முனிவர்கள் எல்லோருமே அஞ்சுகிறார்கள். அம்பிகையும் அஞ்சுகிறார். இறைவன் என்ன என்று அவருக்கு தெரியாது என்ன நடக்கும், எல்லாம் அவர் திருவிளையாடல் தானே. லேசாக திருவுளம் பற்றார், லேசாக அந்த விரலை வந்து அழுத்துறாருன்னு சொன்னால் கூட அது ஒரு முயற்சியாகும். திருவுளம் பட்டு அந்த விரலை வைக்கிறார். உடனே இருபது தோளும் அந்த பத்து தோளும் இருபது கரங்களும் தலையும் இல்லாமல் நசுங்கி உள்ளே மாட்டிக்கொள்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வரலாறு. அப்பொழுது அவன் ஒரு பெரிய சிவபக்தன், சிவ தவம் செய்து அவ்வளவு பெரிய ஆற்றல் எல்லாம் சிவபெருமானிடையே பெற்றவன். அங்கே வாகீச முனிவர் என்று ஒருவர் இருக்கிறார். இவன்பால் இறங்கி ஒரு சிவனடியார் இப்படியே இறைவனுடைய இன்னலுக்கு மாட்டி விட்டானே என்று அவனுக்கு உதவும் முகத்தான் நீ வந்து சாமகீதம் பாடு, ஐந்து எழுத்து உரை, இறைவன் வந்து மகிழ்ந்து உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி சொல்ல அவன் வந்து அதை போல் பாடி இறைவனுடைய அன்புக்கு ஆளாகி எல்லா அருள்களையும் பெற்றான். இது வந்து ஒரு வரலாறு, இப்படிப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிறது. இன்னும் வேறு வகையாகவும் அந்த வரலாறு இருக்கிறது. அதை தனியாக நாம் வந்து அந்த புராண செய்தியிலே பார்க்கலாம். இங்கே தேரை நிறுத்தி மலை எடுத்தான் என்றால் மலை மலையின திருக்கைலை மலையை குறிக்கும். எடுத்தான் என்று சொல்வது இராவணனை, இலங்கேஸ்வரனை குறிக்கும். சிரம் அவனுடைய தலை, ஈரைந்தும் பத்தும், இற்றவாறு நசுங்குமாறு, நசுங்குமாறு அப்படி வந்து எப்படின்னா, அப்புறம் இருபதும் இற்றதென்று உந்தி பரன்னா இருபது கரங்கள் என்று பத்து தலை, பத்து தலைனா இருபது தோள்கள். இந்த இடத்துல இருபது தோள்களை வந்து அது குறிக்கும். இருபதும் இற்றது என்று உந்திபர என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த வரலாறு மிகவும் சிறப்பான வரலாறு. இது எதற்காக ஞானசம்பந்த பெருமான் எட்டாவது பாடல் தோறும் கூடியவரை ஒரு சில திருப்பதிகளில் தான் ஞானசம்பந்த பெருமானுடைய திருப்பதியத்தில் இருக்காது. எட்டாவது பாடல் சில ப இதில் கூட ஒன்பதாவது பாடலை மாறி கூட இருக்கலாம். தொண்ணூத்தைந்து சதவீதம் எட்டாவது பாடலில் இந்த ராவணனை அடர்த்த வரலாறை அவர் வந்து தொடர்ந்து எழுதியிருக்கிறார். இது வந்து சிந்திக்க வேண்டியது. அதுபோல் இறுதி பாடலில் அப்பர் பெருமான் இந்த ராவண வதத்தை எழுதியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் பல இடங்களிலே அதை விரைவி எழுதியிருக்கிறார். இங்கே மணிவாசக பெருமானும் இது குறிக்கிற குறித்திருக்கிறதுனா இது ஒரு பெரிய ஒரு வரலாறு. என்ன ஒரு ஞானத்தை உணர்த்துகிறது என்றால், பல முறை நான் சொல்கிறேன், புராணங்கள் எல்லாம் இறைவனால் நிகழ்த்தப்பட்ட வரலாறு. வேத நெறியை உரையாலோ வாக்காலோ சொன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி எல்லா உயிர்களுக்கும் இல்லை என்று பல பாத்திரங்களை, பல தன்மை உள்ள உயிர்களை எல்லாம் பாத்திரங்களாக படைத்து அவர்களை செயல்பட வைத்து நமக்கு இந்த ஞானத்தை, அறநெறியை, தர்மத்தை, தர்மம் இது அதர்மம் இது, கொல்லத்தக்கன இவை தள்ளத்தக்கன இவை என்று சொல்லி இந்த அறத்தை வந்து போதிப்பதற்காக வாழ்வியல் நன்னெறிகளை எல்லாம் போதித்து தீநெறிகளை அடையாளம் காட்டி விலக்கி வாழ்ந்தால்தான் நீ உய்வடையலாம் என்ற ஒரு ஞானத்தை, ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இறைவனால் அருளப்பட்டன. அந்த வகையிலே இதற்கு என்ன ஒரு விளக்கம் சொல்கிறார்னா சேக்கிழார் பெருமான் எட்டாவது பாடலில் எதற்கு நம்ம ஞான போனகர் திரு ஞான சம்பந்த பெருமான் இந்த ராவணன் வரலாற்றை வைத்தாலும் வைத்தார் என்பது காரணமாக, மண்ணுலகில் வாழ்வார்கள் பிழைத்தாலும் வந்தடையின். மண்ணுலகத்தில் வாழக்கூடிய மக்கள் ம வாழ்வார்கள் என்றால் அகிரிணை பொருளாகிய இந்த விலங்குகளுக்கெல்லாம் அது ஏதோ ஒரு சில விலங்குகள் மனிதனாக பிறந்து தவறு செய்துவிட்டு விலங்காக பிறந்தது, அதற்கு சிவனாட்டம் இருக்கும். எல்லா விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பூச்சி புழுக்களுக்கெல்லாம் இருக்காது. பொதுவாக மண்ணுலகில் வாழ்வார்கள் என்றால் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டை என்பது தொல்காப்பியத்தில் சொல்லப்படுவது. அதனால் வந்து மண்ணுலகில் வாழ்வார்னா இங்கே பொதுவாக மக்களையே வந்து நம்ம வைத்துக் கொள்ளலாம். மண்ணுலகில் வாழ்வார்கள் பிழைத்தாலும் ஏதாவது வாழ்வியல் தவறுகள் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தவ வேறு வழி இல்லாமல் கூட சில த பிழைகள் செய்ய வேண்டி வந்துடும். அது பிழையாக கருதப்படும் என்ற வேணும் என்றால் சந்தர்ப்பவசத்தால் அது தவிர்க்க முடியாமல் செய்த பிழைகளுக்கு வேணும்னா குற்றத்தோட அளவு குறைவாக இருக்கலாம். மண்ணுலகில் வாழ்வார்கள் பிழைத்தாலும் வந்தடையின் இறைவா நான் என்னை அறியாமலே அறிந்தோ நான் இப்படி ஒரு சூழல் காரணமாக தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விட வேண்டும் என்று வந்து தன்னுடைய திருவடியை அடையின் திருவடியிலே சரணடைந்து விட்டால் கண்ணுதலான் பெருங்கருணை கை கொள்ளும் என காட்ட அடையாளம் காட்டுறார். கண்ணுதலான்னா நெற்றியில் கண்ணு உள்ள பெருமானுடைய பெருங்கருணை, அவருடைய இயல்பே பெருங்கருணை. அப்படி ஒரு பெ பெருங்கருணை என்ற ஒரு இயல்பு இறைவனுக்கு இல்லை என்றால் இந்த உலக படைப்பே இருந்திருக்காது. அவர் பேரின்ப பொருளாக இருக்கிறார். இந்த உயிர்களை அது கல்லாக கிடந்தான்னா மண்ணாக கிடந்தான்னா ஆணவத்தால் மறைக்கப்பட்டிருந்தால் அவருக்கு என்ன? அதனால் இந்த உயிர்களை தேற்றி இந்த ஆணவத்தை முற்றிலுமாக சக்தியேறச் செய்து தன்னோடு சேர்த்து அதற்கு இன்பு அளிப்பதால் அவ ஒன்றுமே அவருக்கு எந்த ஒரு அணுத்துகள் அளவு கூட அவருக்கு இன்பம் அந்த உயிர் போய் சேர்வதால் இல்லை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர்கள் தான் போய் இறைவனை அனுபவிக்கப் போகின்றன. அப்போ அணுத்துகள் அளவு கூட தனக்கு எந்தவித லாபமும் இல்லாமல் இவ்வளவு பெரிய உயிர்கள், இவ்வளவு கோடிக்கணக்கான உயிர்களை எல்லாம் காக்க வேண்டும் என்று பித்தரை போல் பழிந்தெறியும் பெருமான் அல்லவா அவர். அதுதான் த கண்ணுதலான் பெருங்கருணை கை கொள்ளும் என காட்ட மண்ணுலகில் வாழ்வார்கள் பிழைத்தாலும் வந்தடையின் கண்ணுதலான் பெருங்கருணை கை கொள்ளும் என்றால் எடுக்கும், கையால் கொடுத்து தூக்கி எடுத்துடும் அந்த துன்பத்திலிருந்து என்று பொருள். கை கொள்ளும் என காட்ட எண்ணமிலா வல்லரக்கன் எடுத்து முறிந்து இசைபாட அண்ணல் அவருக்கு அருளிய ஆக்கப்பாடு அருளி செய்தார் என்பது பாடலாம். அந்த எண்ணமிலா, இது கையில பெருமான் வீட்டிருக்கக்கூடிய இடமாகிற்றே, இதை நாம் எடுக்கலாமா? நமக்கு எல்லாமே வாழ்வு தந்தவர். எல்லாம் எத்தனை முட்டாள்கள் இருக்கான் இறைவனை வந்து இழுத்து பேசக்கூடியவன். வாழ்வு தந்தவர், இந்த உலகத்தை நீ அனுபவிக்க படைத்தவர், உனக்கு உடலை கொடுத்தவர். இல்லை என்றால் உன் உயிருக்கு இந்த கரணகருவியெல்லாம் இல்லைன்னா யார் இறைவன் பொறுத்தலைன்னா எப்படி நீ உலகத்தை அறிவ? மனம் சித்தம் புத்தி அகங்காரம் என்ற அகக்கருவிகளாக இருக்கட்டும், மெய்வாய் கண்மூக்கு என்ற புறக்கருவிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உனக்கு பொருத்தலைன்னா பொருத்தியது யார்? அவரே அதை வந்து பயன்படுத்தி இழித்தும் பழித்தும் பேசி தேவையில்லாமல், அதனால் இந்த லாபம் இல்லாமலும் சில பேர் லாபத்தோடு செய்யக்கூடியவன் வியாபாரப்படுத்தி மக்களை முட்டாளாக்கி அதன் மூலம் பிழைக்கக்கூடியவன் செய்கிறான்னா அது வேற, அது இதோடு அவனுக்கு வாழ்க்கை போயிடுச்சு. இதெல்லாம் பண்ணணும். எண்ணமிலா வல்லரக்கன், இறைவன் இருக்கிறானே என்ற எண்ணம் இல்லாமல் அந்த ஆணவம் எல்லாவற்றையும் பெற்ற பிறகு ஒரு ஆணவம். எவ்வளோ பெரிய இறைவன்! வல்லரக்கன்னா வலிமை உடைய அரக்கனாகிய ராவணன் எடுத்து அந்த மலையை எடுத்து இறைவன் திருவுளம் பற்றி லேசாக அழுத்த முறிந்து தோல் தாள் தலையெல்லாம் முறிந்து அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஐந்து எழுத்து உரைக்கே சாமகீதம் பாட.
ஆமாம், சாமகீதம் ஓதிய தசமுகன், த சாமகீதம் ஓடிய தசமுகன், பத்து தலைவுள்ளோம் முகன் பரவும் நாமதேவம் அது நாமதேயம் அது உடையார் என்பது ஒரு வாக்கு, அப்படி திருமுறை வாக்கு தான். அண்ணல் அவருக்கு அருள் புரிந்த அண்ணலாகிய பெருமான் அவருக்கு என்றால் அந்த ராவணனுக்கு அருள் புரிந்த ஆக்கப்பாடு அருளி செய்தார் என்றால் இந்த உலக மக்களுக்கெல்லாம் ஏதோ வந்து அறிந்தோ அறியாமலோ திட்டமிட்டோ திட்டமிடாமலோ பல பிறவிகளில் எவ்வளவோ பிழைகள் செய்திருப்போம், இப்பொழுதும் செய்திருப்போம். இறைவா, நான் வந்து நீ கொடுத்த வந்து உடலை உன்னை அடைவதற்குத்தான் இது கருவி என்று உணராமல் இந்த புற உலகில் வந்து நான் வந்து கலந்து அதனால் பல தவறுகளெல்லாம் நான் பாவங்களுக்கெல்லாம் ஆளாகிவிட்டேன். இறைவா, என்னை மன்னித்து விடு, நான் உன்னுடைய திருவடியை பற்றிவிட்டேன். இனி உன்னுடைய திருவடியை தவிர எனக்கு வந்து பற்றுக்கோடு எதுவுமே இல்லை, என்னை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சரணடைந்து விட்டார். காப்பார் என்று சொல்லி அப்படி அதை வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே போல் சுந்தரமூர்த்தி சாமிகள் பெருமானுடைய உடன் இருக்கக்கூடியவர் இல்லையா, அவருக்கு எல்லா வரலாறும் தெரியும் இல்லையா. அவர் திருநாகைக்காரவணத்தில் பல இடங்களில் எழுதியிருக்கிற சொல்லியிருக்கார். அது திருநாகேஸ்வரத்தில் ஒரு அற்புதமான ஒரு பாடல். தூசுடைய அகலல்குள் தூமொழியால் ஊடல் தொலையாத காலத்தே சொற்பாடாய் வந்து, அதாவது தூசு என்றால் ஆடை இடைகளை அணிந்திருக்கக்கூடிய அம்பிகையோட இறை இறைவனிடம் ஏதோ ஒரு பிணக்கு. தூசுடைய அகலல்குள் தூமொழியால் தூய மொழியை உடைய இனிய மொழியை உடைய ஊடல் தொலையாத காலத்தை, அந்த ஊடல் முடியல, சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் வரையெடுக்க, தேசுன்னா ஒளி உடைய இலங்கையர்கோனான ராவணன், வரைன்னா மலை, மலையை தூக்க வரையெடுக்க அடர்த்து அடர்த்துறாரு. திப்பிய கீதம் பாட இனிய இசை அவன் பாட திப்பிய கீதம் பாட தேரோடு வாள் கொடுத்தி, தேரும் கொடுத்த ச அவனுக்கு வாள் சந்திரகாசங்கிற வாளும் கொடுத்த நேசமுடைய அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழி மிழலைதனில் நித்தல் மிழலைதனில் நித்தல் காசருளி செய்தீர் இன்று எமக்கருள எனக்கு அருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்று இங்கே காசு அவர்களுக்கு கொடுத்த இல்லை திருவீழிமிழலையில் ஆக சான்று. அதே போல் எனக்கு அருள வேண்டும் என்று அங்கே இது பண்ணும்போது இந்த ராவணனை அடர்த்த வரலாறு. அதோடு இல்லாமல் அவனுக்கு என்ன செய்யணும், இதை போல் ஒரு கடவுள் இருப்பார், அவன் வந்து அந்த மலையால் அடர்த்து அவன் கீழே நசுங்கி கிடப்பதிலிருந்து அவன் தப்பிப்பதற்காக தன்னுடைய நரம்பை எடுத்து வீணையால் இசைத்து சாம கீதம் பாடுறான், ஐந்து எழுத்து உரைக்கிறான். அவன் அவன் தப்பிக்கிறதுக்காக சரி அவனோட புண்தான் ஒழிய அதெல்லாம் வந்து அருளி அவனை விட்டுற வேண்டியதானே. அவன் வினவாமலே அவன் வினவாமலே அவனுக்கு ஒரு தேர், அற்புதமான ஒரு தேர், சந்திரகாசம் என்ற ஒரு வீரவாள், எண்ணின்றி முக்கோடி வாழ்நாள் ராவணன் என்ற பேர் இதெல்லாம் கொடுக்குறாரு தானா? இதை போல் ஒரு இறைவன் எங்காவது உண்டா? எவ்வளோ பெரிய குற்றம் இழைத்தான், அவனை தண்டிச்சிட்டு அவன் வந்து மனம் திருந்தி இசைத்து போற்றி பாடினோன்னா மனம் குளிர்ந்து அவன் வினவாமலே கொடுக்குறாருன்னா இதை போல் எந்த தெய்வமாவது கொடுக்குமா? வினவாமலே அவனுடைய தேவை அறிந்து தன்னுடைய பக்தனோட தேவை அறிந்து அளிக்கக்கூடிய பெருமான் ஏக இறை பெருமான் மட்டும்தான். ஆனால் நீ சிவபெருமான் மட்டும்தான் கடவுள் என்பதை உணர வேண்டும். எல்லாத்தையும் படிக்கிற தேவாரம், திருவாசகம், திரு திருமந்திரம், அம்மையார் எல்லாமே படித்துட்டு அவர்கள் எல்லாமே யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர் தான் கடவுள் என்ற உணர்ச்சி வரவில்லை என்றால் நீ உனக்கு என்ன விதித்ததோ விதிக்கப்பட்டதோ இன்ப துன்பத்தை நீ அடைந்து தான் தீரணும். அந்த ஏக இறை கோட்பாட்டுக்கு நீ வரலை அப்படின்னா அனுபவிச்சு தானே தீரணும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேசுடைய இலங்கையர்கோன் வரை எடு எடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பட தேரோடு வாழ் கொடுத்து நேசமுடைய அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உறைவீழி மிழலைதனில் நித்தல் காசருளி செய்திரு இன்று எனக்கு அருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவி இருந்தேரே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். அதே போல் வந்து தேரும் வாளும் கொடுத்ததுக்கு ஞான இது சுந்தரமூர்த்தி சாமி இன்னொன்று குறிக்கோள் பாடலின் இன்னிசை கேட்டு கோல வாளோடு நாளது கொடுத்த, கோலன்னா அழகியன்னு அர்த்தம், வாளோடு நாலது கொடுத்தன்னு ஏழாவது திருமுறை ஐம்பத்தைந்தாவது பதிகம் ஒன்பதாவது பாடலில் பாடியிருப்பார். அடுத்ததில் இன்னொன்று இன்னிசை கேட்டு வலங்கை வாளோடு நாமமும் கொடுத்து அவனுக்கு பேர் வைக்கிறார் இல்லையா, அந்த அதற்கு சான்று ஏழாவது திருமுறை அறுபத்தி எட்டாவது பதிகம் ஒன்பதாவது பாடல் இன்னிசை கேட்டு வலங்கை வாளோடு நாமம் கொடுத்த சுந்தரமூர்த்தி சாமிகள். அடுத்தது அப்பர் பெருமான் என்ன சொல்கிறாரு, பத்திலங்கு வாயாலும் பாடல் கேட்டு, பத்து வாயாலையும் பாடுறானா, பரிந்து அவனுக்கு ராவணன் என்று ஈந்த நாம தத்துவனை என்று ராவணன் என்ற பெயரை அழுபவன் என்று பெயர். அந்த ராவணன் என்ற பெயர் பெருமான் கொடுத்தாருன்னா அது எந்த பொருள் பதிந்ததா என்ன, அப்படிப்பட்ட பெருமைக்கு உரியது இல்லையா, பெருமைக்கு உரியவன் அல்லவா. அது வந்து ஆறாவது திருமுறை திருத்தாண்டகம் எழுபத்தி ஒன்பதாவது பதிகம் பத்தாவது பாடலில் இருக்கு. ஆக என்ன செய்கிறாருன்னா தேர் சந்திரகாசம் என்ற வாள் எண்ணின்றி முக்கோடி வாழ்நாள் எண்ணின்றி முக்கோடி வாழ்நாள் வாழ்நாளது உடையானை புண்ணொன்ற பொருது பொருதழித்தான் புள்ளிருக்கு வேளிர்வை ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார். அப்படியெல்லாம் வந்து கொடுத்திருக்கிறார் என்றால் இது எளிமையான பாடல். இதில் சொற்பதங்கள் எதுவும் புரியாத இல்லை. தேரை நிறுத்தி மலை எடுத்தான், மலை என்றால் கைலை மலை, எடுத்தான் என்றால் தூக்கினான், சிரம் என்றால் தலை, ஈரைந்து என்றால் பத்து தலை, இற்றவாறு அது நசுக்கப்பட்டது என்று பேர் உந்தி பெற. அதை வந்து சொல்லி இறைவனுடைய வீர வரலாற்றை எண்ணி நாம் பாடுவோம், குதித்து பாடுவோம் என்று சொல்லி பறந்து பாடுவோம் என்று பாடுகிறார்கள். இருபதும் இற்றது என்றும்போது பத்து தலைன்னா இருபது தோலை வந்து குறிக்கும். உந்தி பற என்றால் வந்து பெண்கள் காலை கீழே வைத்து கொண்டு பறவை போல் கையை மடித்து குதித்து குதித்து விளையாடக்கூடிய ஒரு ஆட்டம். மணிவாசக பெருமானை தன்னையும் ஒரு கன்னிப்பெண்ணாக வைத்துக்கொண்டு இறைவனுடைய பரத்துவங்களை எல்லாம் அந்த பதினாறு பாடல்கள் வரை பாடி அதற்கப்புறம் அவருடைய பெருங்கருணையெல்லாம் இந்த பாடல்கள் எல்லாம் பாடுகிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.